Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூரில் இருக்க ரொம்ப ஃபேமஸான அக்கா கடைக்கு தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து idli dosa எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் சட்னி, சாம்பார், நாலு விதமாக சைட் டிஷ் கொடுக்குறாங்க. நானே வந்து இவ்வளோ வருஷமாக கரூரில் இருக்கேன். இன்றைக்கி தான் நான் கேள்விப்பட்டு இங்கே வந்துருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பூண்டு தோசை, தக்காளி தோசை, இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இப்போ நம்ம அக்கா கடை முன்னாடி தான் நிற்கிறோம். அவங்க கிட்ட போய் பேசலாம் அப்படின்னா அப்படியே வந்ததுலேருந்து அஞ்சு நிமிஷமாக நிற்கிறோம். அவங்க பரபர பரபரன்னு தோசை ஊற்ற, சப்பாத்தி போட, இந்த மாதிரியே இருக்காங்க. சப்பாத்தி போடுறாங்க, முட்டை சப்பாத்தி போடுறாங்க, அப்படியே கிடுகிடுகிடுன்னு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இருந்தாலும் நம்ம போய் அவங்கள பார்த்து பேசிடுவோம். நம்மளும் சாப்பிட போகிறோம். இங்கே நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
அவங்கக்கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கிட்ட போனோன்னே வெயிட் பண்ணி பார்த்தோம். கூட்டம் குறையிற மாதிரி இல்லை. அவங்க அப்படியே வேலை செஞ்சிட்ருக்கும்போதே, தோசை ஊற்றிட்டு இருக்கும்போதே அப்படியே நம்ம போய் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்தோம். இவ்வளோ கூட்டம் வராங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா அவங்க கடையில் அப்படிங்கிறத நம்ம கேட்டோம்.
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் உருவமாக எதையும் சொல்லலாம்.
நம்மக்கிட்ட ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க கை பாட்டுக்கு இயங்கிக்கிட்டே இருக்குங்க. ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த ஒரு கை தான் வந்து இவ்வளோ வேலையும் செய்கிறத பார்த்து நம்மளே ஆச்சரியமாக நின்றுட்டு இருந்தோங்க. நம்மக்கிட்ட பேசினாலும் அவங்க கவனம் பூரா அந்த செய்கிற வேலையில் தான் இருந்துச்சுங்க. முட்டை கலக்கி ரெண்டு கேட்டாங்க, இப்போ அதுக்கு முட்டை கலக்கி ஊற்றிட்டாங்க. அவங்க பையன் ஒரு பக்கம் சப்பாத்தி போடுறாரு, அவங்க ஒரு பக்கம் முட்டை கலக்கி நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே டக்குன்னு ரெண்டு பேருக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க பாருங்கள். இந்த பூண்டு தோசை மசாலு, தக்காளி தோசை மசாலு, மல்லி தோசை மசாலு எல்லாமே வந்து வீட்டில் இருந்தே அவங்க ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி கரூரில் ஒரு கடை இருக்கிறதா விகடன் ஃபோட்டோகிராஃபருங்க. அவர் இப்போ மதுரை போயிட்டார். அவர் சொல்லி தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். எனக்கு அவங்க ராஜமுருகன் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுங்க. எனக்கு ஆனால் இன்றைக்கி தான் வர்றதுக்கு டைம் கிடச்சிச்சு.
அப்படியே பரபரபரன்னு தோசையை ஊத்துறீங்க, சப்பாத்தியை போடுறீங்க, அப்படியே பழகிடுச்சு. என்னங்க பழகி.
கொஞ்சம் கூட்டமாக இருந்ததால் அவங்க பேசினது வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன்.
மூணு பூண்டுப்பா, மூணு பூண்டு தோசை. தேங்காய் சட்னி ஊற்றி வைங்கப்பா. தேங்காய் சட்னி இந்தா போட்டுக்கலாங்க. இந்தா போட்டுக்கலாம். சப்பாத்தி யாருக்குப்பா? சப்பாத்தி வாங்கிக்கிங்க.
சட்னி சாம்பார் எல்லாமே அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்களே ஊற்றிக்கிறாங்க. அப்போ தான் வேஸ்ட் ஆகாமல் அவங்க சாப்பிட முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் மல்லிகா வந்துருந்தாங்க. என்ன மல்லிகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இந்த பக்கம் வந்தேங்க்கா, எங்கள் தம்பி தான் சொன்னான், அம்மா இங்கே போய் சாப்பிட்டுட்டு வாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானும் இன்றைக்கி தான் இந்த கடைக்கு வந்திருக்கேன்னு மல்லிகா சொன்னாங்க. நான் கடைக்கு வந்த டைம் வந்து அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கூட ஒருத்தவங்க அக்கா வந்திருக்காங்க, கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினாங்க. அப்புறம் கடையில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க. இட்லிக்கு தக்காளி குருமா, சாம்பார் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுருக்காங்க.
போட்டுக்கலாம். சப்பாத்தி சப்பாத்தி வாங்க.
இந்தா தரேன்க்கா. தக்காளி தோசை இந்தா போட்டுக்கலாம்.
பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்கக்கிட்ட பேசலான்னு வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் வந்து டைமே இல்லைங்க. பரபர பரபரன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. இதில் வந்து நம்ம எத்தனை தோசை ரெடி பண்ணுறாங்கன்னு அவங்கக்கிட்ட கேட்குறோம்.
பூண்டு தோசை, பொடி தோசை, மல்லி தோசை, தக்காளி தோசை, காளான் தோசை, நெய் தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை,
அதானா?
கருவேப்பிலை பொடி தோசை, பெப்பர் தோசை, நெய் தோசை, இதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனியன் தோசை. சப்பாத்தியில பார்த்தீங்கன்னா பூண்டு சப்பாத்தி, பொடி சப்பாத்தி, மல்லி சப்பாத்தி, தக்காளி சப்பாத்தி, முட்டை சப்பாத்தி, காளான் சப்பாத்தி.
சூப்பர்.
கலக்கில வந்து காளான் கலக்கி, தக்காளி கலக்கி, பூண்டு கலக்கி, குழம்பு கலக்கி, சட்னி கலக்கி, எல்லாமே போடும்.
எல்லாமே போடுறீங்க. எல்லாமே நீங்க தான்.
ஆமா, ஆளினால்.
ஆளினால்
இட்லி இப்ப இட்லி வந்து வாயில வச்சா கடிக்கலாம் தேவையில்ல, கரைஞ்சு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
அப்படியே சாஃப்டா இருக்கு. பார்த்தேன் நான் இட்லி அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி.
அதே மாதிரி அவங்களோட இட்லியும் ரொம்ப பஞ்சு போல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கையில் எடுத்து காட்டுறாங்க. அப்படி தான் இருந்துச்சுங்க. இட்லியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. தோசை சப்பாத்தி எல்லாமே என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க.
எல்லாருமே அக்கா கடைன்னு சொல்றாங்களே, உங்க பேரு?
ஆமா, என் பேரு கலைச்செல்வி.
கலைச்செல்வி.
ஆமா, அக்கா கடையில நாங்க பேர் வைக்கல, மக்கள் சேர்ந்து பேர் வச்சிருக்கோம்.
மக்கள் சேர்ந்து பேர் வச்சுட்டாங்க.
நாங்க எந்த பேரும் வைக்கல, அவங்களே பேர் வச்சதை நாங்களே பேர் ஆக்கிக்கிட்டோம். புதுசா நம்ம ஒரு பேர் வச்சு அது மக்கள் மத்தியில ரீச் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
ரீச் ஆ இல்ல நல்லாவே ரீச் ஆயிருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கே வந்திருக்கோம்.
ஆமா, சரி, அவங்களே வச்சுட்டாங்க, கடைக்கு அந்த பேரே வச்சுட்டோம். கலக்கி வாங்க, கலக்கி கலக்கி வாங்கப்பா. என்ன வேணும்? பூண்டு தோசை. சார் உங்களுக்கு என்ன சொல்றீங்க? தக்காளி சாதா ஒண்ணுங்களா?
பூண்டு தோசை, தக்காளி தோசை, பொடி தோசை யார் என்ன கேட்டாலும் டக்கு டக்கு டக்குன்னு ஊற்றி ஊற்றி கொடுத்துட்றாங்க.
தம்பி உங்களுக்கு என்ன சொன்னீங்க?
பக்கத்தில் வந்து நின்னாங்கனாவே என்ன தோசை வேணும்னு கேட்குறாங்க. கேட்டு ஊற்றுன ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லைங்க, கல் சூடாக இருக்கிறனால டக்கு டக்குன்னு எல்லாரோட தேவையும் வந்து பூர்த்தி செஞ்சுட்டே இருக்காங்க.
இந்தா தரேப்பா. அக்கா இட்லி என்னங்க? இட்லி இந்தா எடுத்துக்கலாமா? இட்லி ஒரு பார்சல். சாதா எத்தனைப்பா? ஒன்னா ரெண்டா?
இப்படி தாங்க கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க, சளைக்காமல் போட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் பொறுமையாக பதில் சொல்கிறாங்க. இந்தா தரேன்ப்பா, இந்தா போட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ரெண்டு நிமிஷத்துலேயே அவங்கள வந்து ரொம்ப நேரம் காக்க வைக்காமல் போட்டும் கொடுத்துட்றாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இவங்களோட உழைப்பு ஒன்பது வருஷமாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆரம்பித்து ஒன்பது வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட தெரிவித்தாங்க. ஒரு நாள் கூட லீவே போடாமல் இந்த கடையை நடத்திட்டு இருக்காங்க பாருங்கள்.
செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்கல்லங்க, அப்படி தான் இவங்க வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்காங்க அக்கா. இப்போ நமக்கும் பூண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு, கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்மளும் டேஸ்ட் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம சட்னி சாம்பார் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டோம், அடுத்து தக்காளி சட்னி கொஞ்சம் வச்சுக்கிட்டோங்க. அப்புறம் பருப்பு சாம்பாரும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்கிறதுக்காக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கு சட்னி சாம்பாரே தேவையில்லை. சட்னி சாம்பார், ஆமா. அதுவே நாலு வெரைட்டி வச்சிருக்கீங்க.
பூண்டு தோசைக்கெல்லாம் சட்னி சாம்பாரே வேண்டியதில்லைன்னு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி தான் இருந்துச்சுங்க. அப்புறம் இட்லியும் அப்படி தாங்க. இட்லி அப்படியே பார்க்கும்போதே மல்லிகைப்பூ மாதிரி நல்லா இருந்துச்சு. இட்லியும் சுட சுட எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே எடுக்க எடுக்க தீர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தக்காளி குருமா மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, அதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. பாருங்கள், இட்லி அப்படியே துணியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இட்லி எடுக்க எடுக்க அப்படியே பாருங்கள், பக்கத்தில் தட்டு வச்சுட்டு நிற்கிறாங்க. அப்படியே எல்லா இட்லியும் வந்து நிமிஷமாக பறந்துடுதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கண்ணு முன்னாடி தான் எடுத்தாங்க. எடுத்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க, ஒரு தட்டு இட்லியும் காலி ஆயிடுச்சு. ஒரு இட்லி மீதி இருந்தது, அந்த ஒரு இட்லியை நம்ம வாங்கிக்கிட்டோம். இப்போ அடுத்த தட்டு இட்லி எடுக்கிறாங்க, அதுக்கு அடுத்த தட்டு அப்படியே காலி ஆகிக்கிட்டே இருக்குங்க. சட்னி சாம்பாரும் அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ அடுத்த தட்டு இட்லிக்குமே வந்து எல்லோரும் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இட்லி வந்து எடுத்து ஹாட் பேக்லேயோ பாத்திரத்துலேயோ வைக்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க, எடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இப்போ நம்மளும் அந்த இட்லியை டேஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள். அந்த தக்காளி குழம்புக்கும் சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னிக்கும் இட்லி ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்தா ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஒருத்தர், அதுக்கப்புறம் வந்து மெனு கொண்டு வர்றதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அவ்வளோ வேலையும் வந்து அக்கா வந்து ஒரே ஒருத்தவங்களாக செஞ்சு கிடு கிடு கிடுகிடுன்னு அவ்வளோ பேருக்கும் வந்து சர்வ் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு இட்லி ஒரு தோசையே போதுமானதாக இருந்துச்சு. இருந்தாலும் தக்காளி தோசை சின்னதாக நீங்கள் ஒன்று சாப்பிட்டு தான் ஆகணுன்ட்டாங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். இதுக்கடையில் வந்து இட்லியும் மறுபடியும் மறுபடியும் ஊற்றிட்டே தான் இருக்காங்க. இதில் பார்சலும் இடையில கட்டி கொடுக்குறாங்க. தக்காளி தோசைக்கு நம்ம தேங்காய் சட்னியும் கார சட்னியும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோங்க. தக்காளி தோசைக்கும் அந்த சட்னிக்கும் ரொம்பவே மேட்சாக நல்லா இருந்துச்சுங்க. நம்ம போய் ஒரு அரை மணி நேரம் அங்கே இருந்தாங்க. அந்த அரை மணி நேரமே அப்படியே அவங்க காலில் சக்கரம் கட்டிக்கிட்டு தான் ஓடுறாங்க. தக்காளி தோசை போடுறாங்க, பூண்டு தோசை போடுறாங்க, தேய்ச்சி விட்றாங்க, திருப்பி போடுறாங்க, எடுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நம்மெல்லாம் என்ன வீட்டில் சமையல் பண்ணுறோம், ரெண்டு பேரை உட்கார வச்சுட்டு தோசை சுடுறதுன்னா நமக்கு எவ்வளோ கால் வலிக்கும். அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தவே இல்லை. அவங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க, சுறுசுறுப்பாக வேலையை பார்க்குறாங்க. கடமையே கண்ணாயிரம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தான் அப்படியே மாற்றி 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 பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கை மட்டும் இயங்கிக்கிட்டே இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க கடை ஆரம்பிச்சதாகவும் அவங்க பையன் வந்து இங்கே ஹெல்ப் பண்ணுறதா சொன்னாங்க. இன்னொரு பையனும் அவங்க வீட்டுக்காரரும் கேமலா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அங்கே ஒரு ஷாப் வச்சுருக்கிறதா சொன்னாங்க. அங்கேயுமே வந்து இந்த மாதிரி எல்லா வெரைட்டி இருக்கும் அப்படின்னு அவங்க பையன் அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ரோட்டு கடையில் நின்று சாப்பிட கஷ்டப்படுறவங்களுக்கு இப்போ அவங்க கடை அட்ரஸுமே இப்போ நம்ம அவங்கக்கிட்டேயே கேட்டுடலாங்க.
ஹேமலா ஹோட்டல் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஆப்போசிட்டில். ஓ சரி. ஹேமலா ஹோட்டலுக்கு ஸ்ட்ரைட்டாக போனோம்னா எல்லா நாளுமே இருக்கும்.
எல்லா நாளுமே இருக்கா? எல்லா சண்டே இங்கே நீங்களும் சண்டே உண்டா?
எல்லா நாளும் சண்டே உண்டு. சண்டே உண்டு.
நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இப்போ மல்லி தோசை பொடி தோசை ஊற்றிட்டுருக்காங்க. இதுக்கடையில் அங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, மீனான்னு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறதா சொன்னாங்க. எல்லாமே தொடர்ந்து பார்ப்பேன்னு சொன்னாங்க. அப்பப்போ முடியாத அன்றைக்கி இங்கே வந்து சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களும் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நான் நிற்கும்போது கவனித்தது என்னென்னா, இவங்கக்கிட்ட பூண்டு தோசை தக்காளி தோசை தான் அதிகமாக போச்சுங்க. கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயேங்க காந்தி பார்க் முன்னாடி தான் அக்கா கடை இருக்குங்க.
வாங்க, எல்லா நாளுமே இங்க கிடைக்கும். idli dosa, வெரைட்டி dosa சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இட்லி எல்லாமே மல்லிகைப்பூ இட்லி. வீட்டில் தான் நம்ம மல்லிகைப்பூ இட்லி சுடுவோம். இன்னைக்கு அக்கா கடையிலுமே நம்ம வந்து மல்லிகைப்பூ இட்லி சாப்பிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கு. கரூர்ல இருக்கவங்க நீங்க இந்த வழியா வந்தீங்கன்னா வந்தீங்கன்னா இல்லை இதுக்காகவே நீங்க அக்கா கடையில வந்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டுங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க.
Okay, thank you madam, thank you.
எங்கள் வீட்டில் அவருக்கு எங்கள் விக்னேஷ்க்கும் ரெண்டு பேருக்கும் பார்சல் வாங்கிக்கிட்டோங்க வீட்டில் போய் சாப்பிட்றதுக்காக.
இங்கே எத்தனை மணிலேருந்து கடை இருக்குங்க?
சாயங்காலம் ஆறரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும் இருக்கும்.
பதினொன்றரை
பதினொன்றரை வரைக்கும் இருக்கும். பதினொன்றரை வரைக்கும் எல்லா வெரைட்டி ஆஃப் தோசை எல்லாமே கிடைக்கும்.
அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க கணக்கு சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த இடத்துல வந்து நேர்மை தாங்க பேசுது. அவங்கவுங்க மனசாட்சிப்படி தான் எல்லாருமே நடக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஒரு கல்யாண வீட்டில் போய் பஃபே சிஸ்டத்தில் உரிமையாக எடுத்து போட்டு சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் எல்லாருமே இட்லி எல்லாமே எடுத்து சாப்பிட்றாங்க. நமக்கும் இன்றைக்கி அவங்க கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிவிட்டு நம்ம இப்போ கிளம்பிட்டோங்க. விக்னேஷ் கூட வண்டி ஏறுறதுக்கு முன்னாடியும் நம்ம கடையை பார்க்குறோம். அப்படியே அக்கா வந்து பம்பரமாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. கடையை சுற்றி எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். நாங்கள் வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இடம் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா கரூர் மாநகராட்சி ஆசாத் பூங்கா முன்னாடி தான் அக்கா வந்து தள்ளுவண்டி கடை போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக தள்ளுவண்டி கடை. உங்களுக்கு டவுட் வரலாம், அதுதான் நான் கரெக்டான அட்ரஸ் சொல்கிறேங்க. ஈஸ்வரன் கோவிலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக கிழக்க வந்தீங்கன்னா அந்த ஜிஹெச் கார்னர்லேருந்து அப்படியே அந்த பார்க் வரைக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே தள்ளுவண்டி கடையாக தாங்க வரிசையாக போட்டிருக்காங்க. இதையெல்லாம் கடந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டே இருக்கோங்க.
விக்னேஷ், அக்கா கடை idli dosa எப்படி இருக்குது?
அம்மா சூப்பராக இருக்குங்கம்மா. செம டேஸ்ட்டாக இருக்குங்கம்மா.
நல்லா இருக்குது. இன்னும் அங்கேயே சாப்பிட்ருந்தா நல்லாயிருக்கும்.
ஆமாங்கம்மா, இன்னும் சூடாக இருக்குங்கம்மா.
லேட் ஆயிருங்கனால நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம், உங்களுக்கும் அப்பாவுக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆமாங்கம்மா.
ஓகே விக்னேஷ்.
எல்லாத்துக்கும் மேலே டாப் நாச்சுன்னா அவங்க கவனித்த விதம் தாங்கம்மா. வீட்டில் இருக்கவங்கள கவனிக்கிற மாதிரி ரொம்ப.
அதான் எல்லாத்தையும் அப்படியே முகம் கோணாமல் அவங்கவுங்களா எடுத்து போட்டு பரிமாறி பார்க்குறதுக்கே இதாக இருந்தது இல்லையா?
ஆமாம். ஆமாம், ரொம்ப சிரித்த முகத்தோடு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணது ரொம்ப ஹைலைட்டுங்கம்மா.
ஓகே விக்னேஷ், சாப்பிடுங்க.
ஓகே.
இன்றைக்கி நம்ம கரூரில் இருக்க அக்கா கடைக்கு போயிட்டு வந்தோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. idli dosa எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கடை இருக்கிறது எனக்கே இன்றைக்கி தான் தெரியும். வந்து ஒன்பது வருஷமாக இந்த கடை நடத்திட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ கூட்டங்க. அவ்வளோ பேருக்கும் சலிக்காமல் அப்படியே தோசை ஊற்றுறாங்க, சப்பாத்தி போடுறாங்க, முட்டை சப்பாத்தி போடுறாங்க, கிடு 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 கிடுன்னு அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. யாருக்கு என்ன தோசை வேணும் அப்படின்னு அப்படியே வீட்டில் கவனிக்கிற மாதிரி சுட்டு சுட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் சட்னி, சாம்பார், குருமா எல்லாமே வந்து தேங்காய் சட்னி ஒரு நாலு விதமான சைட் டிஷ் வச்சுருந்தாங்க. எல்லாமே அவங்கவுங்களே தேவைக்கு போட்டுக்க வேண்டியது தான். அவங்க திருப்திக்கு போட்டுக்கிட்டாதாங்கம்மா அவங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், அதனால் வந்து அவங்களே போட்டுக்கிட்டோன்னு நாங்கள் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே அவங்கவுங்க பாட்டுக்கு இட்லி வாங்குறாங்க, தோசை வாங்குறாங்க, சப்பாத்தி வாங்குறாங்க, அவங்க பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா சுறுசுறுப்புங்க. அவங்க வந்து நைட்டு பதினொன்றரை வரைக்கும் கடை இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போய் படுக்கிறப்ப மணி ரெண்டு ரெண்டரை ஆயிரம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுக்கிறப்ப ரெண்டு ரெண்டரை ஆயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்போ தான் ரெஸ்ட் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். காலையில் வந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுத்துருவோம், அப்போ தான் வந்து ஈவினிங் வந்து இங்கே வேலையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து தனியாக ஒரு ஷாப்பும் வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஹேமலா போகிற ரோட்டில் போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டில் ஷாபாவும் இருக்குது அப்படின்னாங்க. அங்கேயுமே வந்து நைட்டு டின்னர் மட்டும்தான், நைட்டு மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பக்கமே பண்ணுறோம். அந்த கடை வந்து எங்கள் வீட்டுக்காரரும் பெரிய பையனும் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒட்டு மொத்த குடும்பமும் சேர்ந்து வந்து உழைக்கிறாங்க. அந்த உழைப்புக்கான பலனை வந்து நம்ம கண் முன்னாடியே பார்க்க முடிஞ்சுச்சு. அவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்க. போகணும் போகணும் ட்ரை பண்ணி இன்னைக்கு தான் போக முடிஞ்சுங்க. இது சாப்பிட்டுட்டு வீட்டில் எங்கள் வீட்டில் அவருக்கு விக்னேஷ்க்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இதையெல்லாம் வீடியோ எடுத்து நான் சாப்பிடவே வந்து அங்கே போய் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து தான் இப்போ விக்னேஷும் சாப்பிட்டாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. நீங்கள் கரூரில் இருக்கவங்க இந்த மாதிரி டிஃபன் வெரைட்டிஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு நாள் போய் பாருங்கள். ரோட்டு கடை தான், ஆனால் ரோட்டு கடையினாலுமே வந்து நல்லா சுத்தமாக சுகாதாரமாக தான் செய்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேட்குறதுக்கு முகம் கோணாமல் பதில் சொன்னாங்க. அக்கா கடைன்னா அக்கா தாங்க. அவ்வளோ புன்சிரிப்போடு எல்லாத்தையும் வரவேற்று உபசரித்து அங்கே வந்து டிஃபன் கொடுக்குறாங்க. நம்ம டிஃபன் பாக்ஸு, ஹாட் பேக்கு இந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு idli dosa சப்பாத்தி எல்லாமே அவங்க பார்சலும் கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நான் அக்கா கடைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.